சோழர் வரலாறு டாக்டர் மா. ராசமாணிக்கனார். 5. கீ.மு. மூன்றாம் நூற்றாண்டு சோழன் செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி. கீ.மு. 290 முதல் 270. இவன் காலத்தில்தான் தமிழகத்தில் மோரியர் படையெடுப்பு நடந்ததை பல பாடல்கள் குறிக்கின்றன. பழந்தமிழர் மோரியர்க்கு முற்பட்டு பாடலியை தலைநகரமாகக் கொண்டு மகத நாட்டை ஆண்ட நந்தர் என்பவரையும் நன்கறிந்திருந்தனர் என்பது பல பாக்களில் அறியக் கிடைக்கும் உண்மையாகும். சந்திரகுப்த மோரியன் காலத்துப் பேரமைச்சனான சாணக்கியன் தனது பொருள் நூலில் தமிழகத்திலிருந்து இரத்தினங்கள், சேரநாட்டு வைடூரியங்கள், கருநிறமுள்ள பாண்டிய நாட்டு சால்வைகள், மதுரை மெல்லிய ஆடைகள் முதலியன சந்திரகுப்தன் பண்டாரத்திற்கு அனுப்பப்பட்டன என்று வரைந்துள்ளமை தமிழகத்திற்கும் மகத பேரரசிற்கும் இருந்த தொடர்பை வலியுறுத்துவதாகும். இதனால் பழந்தமிழர் நந்தர் பாடலியை மட்டுமே அன்றி மோரியர் பாடலியையும் நன்கு அறிந்திருந்தனர் என்பது அங்கைக்கனியாகும். எனவே தமிழ்ப் புலவர் தெளிவாக மோரியர் எனக் குறித்தல் சந்திரகுப்த மோரியர் மரபினரையே ஆகும் என்பதில் ஐயமில்லை. மேலும் நம் முன்னையோர் வடநாட்டவரை வேறு வேறாகவே பிரித்து வழங்கினர். வேங்கடத் தும்பர் மொழிப்பெயர் தேயம் என்பதை அவர்களைக் கூறி ஆண்டுரைத்தவரை வடுகர் என்றும் அதற்கு விந்தமலைக்கு அப்பாற்பட்டவரை வடவடுகர் அக்கால மகத நாட்டினர் என்றும் குறித்துள்ளனர். மாமூலனார் என்னும் நல்லிசைப் புலவர் சிறந்த வரலாற்று உணர்ச்சி உடையவராகக் காணப்படுகிறார். அவர் ஒரே செய்யுளில் நந்தரைக் குறித்துப் பின் மோரியர் படையெடுப்பையும் கூறியுள்ளார். கனைகுரல் இசைக்கும் விரைசெலர் கடுங்கணை முரண்மிகு வடுகர் முன்னுற மோரியர் தென்றிகை மாதிரம் முன்னிய வரவிற்கு மோகூர்ப் பணியாமையின் பகைத்தலை வந்த மாகெழுத்தானை வம்ப மோரியர். விண்பொரு நெடுவரை இயல்சேர் மோரியர் பொன்புனைத் திகிரி திரிதரக் குரைத்த. வெல்வேள் விண்பொரு நெடுகுடை கொடித்தேர் மோரியர் திண்கதிர்த் திகிரி திரிதரக் குரைத்த. இச்செய்யுள் அடிகளையும் பின்வரும் அடிகளையும் நன்கு ஆராயின் மோரியர்க்கு உதவியாக வடுகர் என்பாரும் கோசர் என்பாரும் ஆக இருவகைப் படை வீரர் இருந்தனர் என்பது பெறப்படும். இவ்விரு திறத்தாரைக் கொண்ட இரு வேறு படைகளை மோரியர் முன் அனுப்பி தாம் பின் சென்றதாக பாடல் அடிகள் பகர்கின்றன. அடிமைப்பட்ட நாட்டு வீரரை அவரை ஆட்கொண்ட பிற நாட்டார் தாம் படையெடுக்கும் முன்னர் புகவிடல் இன்றும் நடைபெறுகின்ற வழக்கமே அன்றோ?
மகதப் பேரரசை நடத்திய மோரியர் தாம் வென்றடக்கிய வடுக வீரரையும் கோசரையும் இம்முறையில் தம் தமிழகப் படையெடுப்புக்குப் பயன்படுத்தினர். வடுகராவார். பனிபடு வேங்கடத் தும்பர் மொழிபெயர் தேயத்தர். கல்லா நீள்மொழிக் கதநாய் வடுகர், கடுங்குரப் பம்பைக் கதநாய் வடுகர் எனப் புலவர் குறித்துள்ளமையின் தெலுங்கரும் கன்னடருமே ஆவர் என்பது பெறப்படுகிறது. கோசர் ஆவார் வடவடுகர் எனப்படுவர். இவர் கிழக்கு வங்காளத்தைச் சேர்ந்தவராகலாம் என டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயங்கார் அவர்கள் கருதுதல் பொருத்தமுடையதே ஆகும். இக்கோசர் சொற்படி நடப்பவர். அவர் இடம் நெய்தலஞ்சேறு என சில அடிகள் குறிக்கின்றன. இம்மோரியர் படையெடுப்பில் இக்கோசர் தம் ஆற்றல் கண்ட தமிழ் மன்னர் அவரை தம் சேவகத்தில் வைத்துக் கொண்டனர் போலும். இக்கோசரே அசோகன் கல்வெட்டுகளில் கண்ட சத்திபுத்திரர் ஆகலாம் என்று பேராசிரியர் நீலகண்ட சாஸ்திரியார் கருதுகின்றனர். கோசர் எவரே ஆயினும் தமிழகத்துக்கு புதியவர் என்பதில் ஐயமில்லை. மோரியர் படையெடுப்பு. வடுகர், கோசர் என்னும் படைவீரர் தவிர மோரியர் படை ஒன்று தனியே இருந்தது. அப்படையில் தேர்கள் இருந்தன. எனவே இத்தமிழகப் படையெடுப்பில் மோரியர் படை, கோசர் படை, வடுகர் படை என மூவகைப் படைகள் இருந்தன. இம்மூவருள் முன்னுற வந்த கோசர் தமிழகத்தின் வடமேற்கு எல்லை வழியாக நுழைந்து துளுவ நாட்டை அடைந்தனர். அந்நாட்டரசனான நன்னன் என்பானை காட்டிற்கு விரட்டினர். அவனது பட்டத்து யானையை கொன்றனர். துளுவ நாட்டை கைப்பற்றினர். அவனது காவல் மிகுந்த பாழி என்னும் இடத்தே வடுகர் தங்கிவிட்டனர். வென்ற நாட்டில் வென்றவர் படையிருந்து பாதுகாத்தல் இயல்பே அன்றோ? நன்னனை வென்ற கோசர் சேரன் தானைத் தலைவனும் முதிரமலைத் தலைவனுமான பிட்டங்கொற்றன் என்பானை தாக்கினர். போர் நடந்தது. முடிவு தெரியவில்லை. பின்னர் வாட்டாறு என்ற ஊரையும் செல்லூர் என்பதனையும் ஆண்ட எழினி ஆதன் என்பவனை கோசர் எதிர்த்தனர். அவன் செல்லூருக்கு கிழக்கே கோசரோடு போரிட்டு வேல் மார்பில் தைக்கப்பெற்று இறந்தான். கோசர் சோழ நாட்டை அடைந்து அழுந்தூர் வேளான திதியனை தாக்கினர். திதியன் கடும் கோபம் கொண்டு புலிக்கூட்டத்துள் சிங்கம் பாய்வதைப் போல பாய்ந்து கடும்போர் புரிந்து பகைவரை புறங்காட்டச் செய்தான். பின்னர் அக்கோசர் மோகூரை தாக்கினார். மோகூர் பணிந்திலது. அப்பொழுது வடுகர் படையை முன்விட்டு பின் புதிதாக வந்த வம்ப மோரியர், பெரிய தேர்களையுடைய மோரிய வீரர் மோகூரை தாக்கினர். முடிவு தெரிதிலது. இப்படையெடுப்பில் மோரியர் தம் வரவிற்கு தடை செய்த மலையை அல்லது பள்ளத்தாக்கை ஒழுங்கு செய்து வந்தனர் என்பது தெரிகிறது.
இம்மோகூர் தென் ஆற்காட்டுக் கோட்டத்தில் ஆத்தூர்க் கணவாய்க்கு அண்மையில் உள்ள மோகூராக இருக்கலாம் என்று அறிஞர் கருதுகின்றனர். இங்ஙனம் தென் ஆற்காட்டுக் கோட்டம் வரை வந்த வடுகரான கோசரை இளஞ்சேட்சென்னி என்னும் சோழன் எதிர்த்து வாகை புனைந்தான். மேலும் இவன் குறைவினையை முடிப்பதற்காக அரைகுறையாகப் பகைவரை முறியடித்து அத்துடன் விடாமல் அவர்களை முற்றிலும் முறியடிக்க பாழிநகர் வரை பகைவரைத் தொடர்ந்து சென்று வடுகர் தங்கியிருந்த பாழியை எரிந்து வம்ப வடுகர் தலைகளை அறுத்து அழித்தான். இங்ஙனம் காவல் மிகுந்த பாழியை வென்ற காரணம் பற்றி இச்சோழன் செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி எனப்பட்டான். மோரியர் தோல்விக்குக் காரணம். இங்ஙனம் வலிமிக்க சோழன் போர் தொடுத்து வென்றமையாற்றான். மோரியர் படை நிலைகுலைந்து தமது கருத்து நிறைவேறப் பெறாமல் தமிழகம் விட்டு மீட்டிருத்தல் வேண்டும். இச்சென்னி பகைவரை எதிர்த்திராவிடின் தமிழகம் மோரியர்க்கு அடிமைப்பட்டிருக்கும். தமிழகத்தின் படை வலிமையையும் இயற்கை அமைப்பையும் பிறவற்றையும் அறியாத வடநாட்டினர் ஆதலின் மோரியர் துளுவ நாட்டை முதலில் வென்று சேரநாடு சென்று பிறகு வாட்டாறு சென்று பின்னர் சோணாடு அடைந்து திதியனிடம் தோல்வியுற்று பல இடங்களில் வழி தெரியாது திரிந்து மீண்டும் சோணாடு புக்கு முறியடிக்கப்பட்டனர். இப்படையெடுப்பு மோரியருக்கு வெற்றியைத் தராமையாலும் தமிழகம் தன்னாட்சி பெற்றே அசோகன் காலத்தில் விளங்கியமையாலும் இளஞ்சேட்சென்னியால் மோரியர் தோற்கடிக்கப்பட்டனர் என்னும் புலவர் கூற்றுகள் உண்மை என்றே புலப்படுகின்றன. இப்படையெடுப்புச் செய்தியில் சேரர் பாண்டியர் பெயர்கள் காணப்படவில்லை. ஆனால் கீ.மு. 2ஆம் நூற்றாண்டான காரவேலன் தனக்கு முன் 113 ஆண்டுகளாக இருந்து வந்த தமிழரசர் கூட்டமைப்பை அழித்ததாகக் கூறிக்கொள்கிறான். இதனை நோக்க மோரியர் படையெடுப்புக்குப் பின் தமிழரசர் ஒன்றுபட்டு வடவரை எதிர்த்தனர் என்பது தெரிகிறது. பிற்கால ஆரியர், கோசர், வடுகர். கோசர், வடுகர், மோரியர் சம்பந்தப்பட்ட செய்யுள்களை ஒருங்கு கூட்டி நல்லுணர்ச்சியோடு நுணுகி ஆராய்பவர் ஒருவாறு மேற்கூறப் பெற்ற முடிவுக்கே வருதல் கூடும். இப்படையெடுப்பில் தொடர்பற்ற பிற்கால ஆரியர், கோசர், வடுகர் என்று தமிழ்ப்பாக்களில் குறிக்கப்பெற்றவர் வேறு. கீ.மு. 232இல் அசோகன் இறப்ப, அவனுக்குப் பின் வந்த சாதவாகனர் வடுகர் தம்மாட்சி பெற்று வடவேங்கிடம் முதல் கங்கையாறு வரை பேரரசை நிறுத்தி ஆளத் தொடங்கினர். அப்பொழுது தமிழகத்தின் வட எல்லையில் வடுகர் பாதுகாவல் படையில் இருந்தது. மோரியர் காலத்துக் கோசர் மரபினர் எல்லைப்புறத்தில் நிலைத்தனராதல் வேண்டும். அங்ஙனம் நிலைபெற்ற அக்கோசர், வடுகர் கங்கைச் சமவெளியினிருந்தும் வடுக நாட்டில் தங்கிய ஆரியர் ஆகிய இவர்கள் பிற்காலத்தே மலையமான், ஆரியப் படை கடந்த நெடுஞ்செழியன் முதலியோரால் தாக்கப்பட்டிருக்க வேண்டும். இச்செழியன் காலம் சிலப்பதிகாரக் காலம் கி.பி. 150 முதல் 200.
மோரியர் படையெடுப்பின் காலம் கீ.மு. 298 முதல் கீ.மு. 272. அஃதாவது அசோகன் தந்தையான பிந்துசாரன் காலம் ஆகும். எனவே ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முற்பட்டவரும் பிற்பட்டவருமாகிய கோசர், வடுகர் என்பவர் வேறு வேறானவர். இக்கருத்தினை டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயங்கார் அவர்களும் ஆதரித்தல் காண்க.